Praga gaming நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது மாம்பழ சீசன். நீங்கள் நிறைய கடைகளில் மாம்பழம் வச்சுருப்பாங்க. பொதுவாகவே மாம்பழம் ரொம்ப சுவையாக இருக்கும். முக்கனிகளில் ஒரு பழம் மாங்கனி. அப்பேற்பட்ட மாம்பழத்தை நாம் வாங்கும்போது ஒரு சில வழிகளை கடைபிடித்து வாங்கினா சொத்தை இல்லாத மாம்பழம் வாங்கியார முடியும். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மாம்பழம் வாங்க போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். எப்படி மாம்பழம் வாங்கணும் அதை பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இப்படி வாங்கினீங்கன்னா நீங்கள் வாங்கியாந்தில் எந்த ஒரு சொத்தையும் இல்லாமல் சுகாதாரமாக இருக்கும் மாம்பழம். வீடியோ முழுவதும் பாருங்கள்.
இப்போ இந்த மாம்பழத்தை நான் வாங்கின்னு வந்தேன். மாம்பழத்தை நம்ம பொதுவாக எப்படி வாங்கணும்னு பார்த்துக்குங்க. இந்த மாம்பழம் வாங்கும்போது நமக்கு ஒன்றும் தெரியாது. ஆனால் இதுக்குள்ளே எப்படி புழு இருக்குன்னு பாருங்கள். இங்கே வீட்டாண்ட வந்தபோது தான் தெரியுது. பார்த்தீங்கன்னா தெரியும் புழு, அது உயிரோடு இருக்க புழு. நீங்கள் மாம்பழம் வாங்கும் போது இந்த மாதிரி ஓட்டை ஓட்டையாக இருக்கிறது பார்த்து வாங்கக்கூடாது. ஏன்னா இங்கே ஒரு ஓட்டை இருக்கும் பாருங்கள், இந்த ஒரு ஓட்டை, இந்த ஒரு ஓட்டை, இந்த மாதிரி ஓட்டையாக இருக்கிறது பார்த்து வாங்கக்கூடாது. ஏன்னா ஓட்டை இருந்தால் அதுக்குள்ளே புழு இருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி கருப்பு கருப்பாக ஒன்று ஒன்று இருக்கும் பாருங்கள். அந்த புழு அது உள்ளே இருக்குது. சாப்பிடும் போது நம்ம கண்ணுக்கு தெரியாது. இந்த ஓட்டை வழியாக வெளியே வந்ததுனால தெரிஞ்சிருக்கு. இதை இப்போ அறுத்து பார்க்கலாம், எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம்.
பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்குது பாருங்கள். மேலே பார்த்தா ஒன்றுமே இருக்காது. ஆனால் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். மேலே பாருங்கள், நல்லா இருக்கும் பழம். மேலே பார்த்தா எவ்வளோ நல்லா இருக்குது. எனவே மாம்பழம் வாங்கும்போது இந்த மாதிரி ஓட்டைங்க இருக்கிறது, கருப்பாக இருக்கிறது, இந்த மாதிரி ஓட்டை இருந்தால் வாங்கவே வாங்காதீங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன ஓட்டைங்க இருக்குது, எடுத்து நல்லா பார்த்துட்டு வாங்குங்க. வெளியே தெரியாது அது. ஆனால் கட் பண்ணும்போது தான் தெரியும் அது உள்ளே எவ்வளோ பெரிய அழுக்கு, சொத்தை, புழு உள்ளே எவ்வளோ இருக்குது பாருங்கள். எல்லாம் உயிரோடு இருக்குது புழு. எனவே நீங்கள் மாம்பழம் வாங்கும்போது இப்படி தான் வாங்கணும். ஏன்னா இப்போ மாம்பழ சீசன் தெரியாது நிறைய பேருக்கு.